ராஜகிரிய நூரானியா ஜும்மா மஸ்ஜிதின் கீழ் இயங்கி வந்த அல் மதரசத்துல் நூரானியாவிற்கு சொந்தமான சுமார் 140 கோடி பெறுமதியான சொத்துக்களை அதன் தலைவராக பதவி வகித்த ஹசன் ஃபரீத் மௌலவி நிதா ஃபவுண்டேஷன் எனப்படுகின்ற நிறுவனத்திற்கு, நம்பிக்கை நிதியத்திற்கு மாற்றீடு செய்தவை சட்டவிரோதமானது எனும் துணியில் வக்ஃபு சபையில் தொடரப்பட்ட வழக்கு தொடர்பான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வழக்கில் மத்ரஸத்துல் நூரானியாவிற்கு சொந்தமான சொத்துக்களை மௌலவி ஹசன் ஃபரீட் அவர்கள் நிதா நம்பிக்கை நிதியத்திற்கு மாற்றீடு செய்தமையானது சட்டவிரோதமானது என இன்று தனது தீர்ப்பினை அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் அவ்வாறு மாற்றீடு செய்யப்பட்ட சொத்துக்களை உடனடியாக அல் மதரசத்துல் நூரானியாவிற்கு மீள ஒப்படைக்குமாறு தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. வக்ஃபு நியாய சபையானது அத்தீர்ப்பினை அறிவிக்கின்ற வேளையில் அல் மதரசத்துல் நூரானியாவிற்கு சொந்தமான சொத்துக்களை நிதா நம்பிக்கை நிதியத்திற்கு மாற்றீடு செய்வது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட தீர்மானமானது சட்டவிரோதமானது என்றும், அவ்வாறு தீர்மானம் மேற்கொள்வதற்காக நடைபெற்ற கூட்டம், அக்கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் என்பவை சட்ட வலிதற்றது எனவும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அந்நம்பிக்கை நிதியத்தின் செட்லர், அதாவது அந்த நன்கொடையினை வழங்குனராகவும் அந்நன்கொடையினை பெறுநராகவும் மௌலவி ஹசன் ஃபரீட் செயற்பட்டமையானது சட்டத்தின் பார்வையில் சட்டவிரோதமானது எனவும் தீர்ப்பளித்து குறிப்பிட்டு தனது தீர்ப்பினை இன்று வழங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் அல் மதரசத்துல் நூரானியாவிற்கு சொந்தமான சொத்துக்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் கிருபையால் மீண்டும் அதே நிர்வாகத்திற்கு மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என தனது தீர்ப்பினை வழங்கியுள்ளது. நன்றி.